ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியில் வருகிற சட்டமன்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒவ்வொரு கட்சியிலும் அந்த தொகுதி மக்களிடையே எதிர்பார்க்கப்படும் வேட்பாளர்கள் யார், அவர்களின் பின்னணி என்ன என்பதை தற்போது பார்க்கலாம். ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியில் அதிமுக சார்பாக வடக்கு மாவட்ட இளைஞர் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் எம் ஆர் வி கவியரசன் போட்டியிட வாய்ப்பு உள்ளதாக அவரது ஆதரவாளர்கள் தெரிவித்து வருகின்றனர். அதேபோல முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மோகன் போட்டியிட வாய்ப்பு உள்ளதாக தொண்டர்களின் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது. அதிமுக அமைப்பு செயலாளரும் முன்னாள் ஆவின் சேர்மனுமான சின்னதுரை இந்த தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு இருப்பதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா உயிருடன் இருக்கும்போது சின்னதுரைக்கு இந்த தொகுதியில் வாய்ப்பு வழங்கியது குறிப்பிடத்தக்கது. திமுகவை பொறுத்தவரை தற்போதைய சட்டமன்ற உறுப்பினர் எம் சி சண்முகையா மீண்டும் போட்டியிட வாய்ப்பு உள்ளதாக தொண்டர்கள் மத்தியில் பேசப்பட்டு வருகிறது. அதேபோல முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் இளையராஜா, முன்னாள் யூனியன் துணைத் தலைவர் காசி விஸ்வநாதன் ஆகியோர் கடந்த முறை சீட் கிடைக்கும் என்று பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இந்த முறை இவர்களில் ஒருவருக்கு சீட் வழங்க வாய்ப்பு இருப்பதாக அப்பகுதியினர் கூறுகின்றனர். காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை முன்னாள் பாராளுமன்ற இளைஞரணி பொதுச் செயலாளர் ராஜாராமன் போட்டியிட வாய்ப்பு இருப்பதாக அவரது ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். அதேபோல முன்னாள் எஸ் டி பி எல் தலைவர் முனியசாமிக்கு போட்டியிட அதிக வாய்ப்பு உள்ளதாக அவரது ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். பாரதிய ஜனதா கட்சி சார்பில் ஒன்றிய முன்னாள் தலைவர் மகாராஜன் போட்டியிடுவார் எனவும், அதேபோல மாவட்ட பொதுச் செயலாளர் வீரமணி போட்டியிடுவார் எனவும் அவரது ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். இவர்கள் இருவரில் ஒருவருக்கு வாய்ப்பு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழக வெற்றி கழகம் சார்பில் தூத்துக்குடி புறநகர் மாவட்ட கழக செயலாளர் மதன் ராஜா போட்டியிடுவார் என அவரது ஆதரவாளர்கள் மத்தியில் பேசப்பட்டு வருகிறது. அதேபோல கழக செயற்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் நிர்மல் சிங் களமிறக்க வாய்ப்பு உள்ளது என்றும் தொண்டர்கள் கூறுவதாக செய்திகள் வருகின்றன. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் ராஜ் போட்டியிடுவார் என அவரது ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். நாம் தமிழர் கட்சி சார்பாக மு அனுஷியா போட்டியிடுவார் என கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளதால் அவர் தேர்தல் வேலைகளை தொடங்கியிருக்கிறார்.